இந்த தொடர் எழுதணும் அப்படின்னு யோசிக்கும் போதே நான் கடந்து வந்த மனிதர்கள், அதாவது இதில் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இவ்வளோ கஷ்டப்பட்டோம்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம ஆசைப்பட்டதை அடையணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அது இஷ்டப்பட்டு கஷ்டப்படணும், அவ்வளோதான். அதை பற்றியெல்லாம் பெருசாக பேசாது. இது வந்து நான் நிறைய நல்ல மனிதர்களை சந்தித்தேன். அந்த நல்ல மனிதர்களுக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இந்த தொடர் இருந்தது. நிறைய நான் தொலைச்ச நண்பர்களை எல்லாம் தேடி தேடி போய் பார்க்க வச்சது. இப்போ ஒரு தொடர் ஒரு வரி எழுதும்போது ஒருத்தரை நினைவு கூர்றேன், அதான் நான் தங்கியிருந்த ஹவுஸ் ஓனர் அப்படின்னா அதை எழுதி முடித்தோடனே எழுதி அனுப்பிச்சிட்டு அன்னைக்கே வீட்டுக்கு போவேன். நான் தங்கி மூணு இடத்துல தங்கியிருந்தேன் சென்னையில். மூணு இடத்துலையும் போய் என் மூணு ஹவுஸ் ஓனர்ஸையும் பார்த்து அவங்க பிள்ளைங்களை பார்த்து அவங்களுக்கு ஏதாவது வேணுமா அந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்வதற்காக இந்த தொடர் இன்னும் அடுத்தடுத்து நாம் கடந்து வந்து நிறைய யோசிக்க வச்சது. அது ரொம்ப ஆழமாக இருந்தது. வந்து என்னுடைய அரைத்தோழன் ஒருத்தன் இருந்தான். அது அவன் என்னை விட்டு போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மறந்தே போயிட்டேன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த தொடருக்காக நான் பல விஷயங்களை நினைவு கூறும்போது அந்த ரெண்டாயிரமாவது ஆண்டு என்னை உலுக்கிய அந்த ஆண்டு அவனை நினைவுக்கு கொண்டு வந்தது. அதாவது சினிமாவை நேசித்து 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 மனநோயாளியானவன் அவன். நாங்கள்லாம் கோர்ட்டுக்கு இந்த பக்கம் விழுந்துட்டோம், அவன் அந்த பக்கம் விழுந்துட்டான், அவ்வளோதான். எல்லாருமே கிட்டத்தட்ட அப்படி தான். சினிமாவை நேசிக்கிறவனுக்கு சினிமா கொடுக்கும் பதில் அதுவாகத்தான் இருக்கும். எங்கடா ஒருத்தனை தொலைச்சிட்டோமே, ஒருத்தனை ரெண்டாயிரத்தில் விட்டோமே. ஒரு நாள் திடீர்னு இரவு ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு நடு ரோட்டில் போய் ஒரு பல்லவன் பஸ் வரும்போது ஷார்ட் வச்சானே, அந்த பஸ் டிரைவர் திட்டினானே, அப்படியே ஏற்றிடுவானா ஏற்று அதோட முடிஞ்சிருமில்ல பிரச்சனை அப்படின்னு கத்துனானே, அவனை பிடிச்சி உட்கார வச்சு அப்புறம் அவனை ஊருக்கு அனுப்புறதுக்கு காசு தேடி ஒரு பாயிண்டில் அவனை காசு தேடி அவனை வந்து பஸ் ஏற்றி விடும்போது அப்போ நான் பைத்தியமாடா, அப்போ என்ன எல்லாரும் பைத்தியம்னு சொல்கிறீங்களாடா அப்படின்னு கத்துனானே. இல்லைடா நான்லாம் ஜெயிச்சுட்டு உன்னை கூப்பிட்டுக்கிறேன்டா, நீ பத்திரமா ஊரில் இருறான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டோமே, நம்ம ஜெயிச்சோமா, நம்ம ஆசைப்பட்ட இடத்துக்கு வந்துட்டோமா? அவனை ரெண்டாயிரத்தில் அனுப்பினோமே, அவன் போய் சேர்ந்தானா? அவன் ஊரே தெரியாது. அதாவது தேனிக்கும் போடிக்கும் நடுவில் ஒரு ஊர், அது எந்த ஊருன்னு தெரியாது. அவனுடைய தகப்பனார் மட்டும் தெரியும், மிஸ்டர் கணபதி. அவர் வந்து கிணறு வெட்டுறதுக்கு வெடி வைக்கிறவர். வெடி வச்சு அவர் கயிறு கட்டி உள்ளே இறங்கி போய் கிணறு வைக்கிற இது மட்டும்தான் தெரியும். அந்த பகுதி எழுதியாச்சு. என்னன்னு தெரில, தூங்க தூக்கமே வரமாட்டேங்குது. நான் கிளம்பி தேனிக்கு போகிறேன். தேனிக்கு போய் இது மாதிரி தேனியிலேருந்து போடிக்கு போகிற ஏரியாவில் எத்தனை கிராமங்கள் இருக்குது, ஏ நிறையா இருக்குது, இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு அங்கே இருக்க நண்பர்களை பிடித்து இந்த மாதிரி ஒருத்தன் ரெண்டாயிரத்தில் அனுப்பணும், அவங்க அப்பா இந்த வேலை பார்க்குறாரு, ஆனால் எந்த ஊருன்னு தெரியாது, தேடணும் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு நாள் தேடி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. ஆனால் குரு வந்து, அவன் பேர் குரு, அவன் வந்து இறந்து போயிட்டான், ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறந்துட்டான் அப்படின்னு தகவல். நான் பார்க்கணும் அப்பா அம்மாவை அப்படின்னு சொல்லி தேடி போகிறேன். தேடி போய் நான் அங்கே போய் நின்று அந்த தருணம் இருக்குல்ல, அதெல்லாம் தான் அந்த எழுதும்போது எனக்கு கிடைத்தது. அங்கே போய் பார்த்தா குரு வயசாகி இருந்தால் எப்படி இருப்பாரோ அப்படியே ஒரு தகப்பன்.
அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறேன். அம்மா காட்டுக்கு சோளக்காட்டில் போய் சோளம் எடுக்க போயிருக்காங்க அப்படின்னாங்க. நான் போய் அம்மா பார்க்கணும்னு சொல்லி நானும் காட்டுக்குள்ளே இறங்கி போகிறேன். தூரமாக அதுக்குள்ளே பேரப்புள்ள ஒருத்தன் ஓடி போய் இந்த மாதிரி குரு அப்பா கூட தங்கியிருந்த ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னோடனே அந்த காட்டுக்குள்ளேருந்து அந்த தாய் ஓடி வந்தது. இந்த அப்படி தான் இருந்தாங்க, என்னம்மா பார்க்குற மாதிரி தான் இருக்குது, அவனுடைய அம்மா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. இப்போ அம்மா வந்ததுலேருந்து எனக்கு அதான் ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த தாய் ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு, என் மகனுக்கு மெட்ராஸில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டான். பதில் சொல்ல தெரியல. இல்லை, இத்தனை வருஷம் கழித்து இப்படி ஒருத்தன் தேடி வந்திருக்கானா, என் மகன் ஏதோ நல்ல விஷயத்துக்கு தான் ஏன் போராடி தோற்றுருக்கான் அப்படின்னு சொல்லி என்னை உச்சி முகர்ந்த அந்த தாய். இந்த மாதிரி இன்னும் நிறையா நான் கடந்து வந்த நண்பர்களை பற்றிய ஒரு பதிவுகளாகத்தான் இது இருக்கும். இது ஒரு பெருசாக உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருவோம், நிறையா நீங்கள் கற்றுக்குங்க, அதெல்லாம் கிடையாது. சும்மா அப்படியே இந்த உலகத்தில் நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க. நம்ம திறந்த மனத்தோடு பார்த்தால் ரோட்டில் போகும்போது எல்லாருமே இப்போ யாரையும் யாரை பார்த்தும் சிரிப்பதே கிடையாது. முன்பின் தெரியாதவனை பார்த்தா பயப்பட வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு சூழல் ஆயிடுச்சு. முன்பின் தெரியாதவர்கள் கூட பார்த்தால் கூட ஒரு சின்ன சிரிப்பு சிரித்தால் அவர்களுக்கு அந்த சிநேக பார்வை. ஏன்னா ஒரு முறை சென்னையில் வந்து அலையும் போது யாராவது நம்மளை பார்த்து சிரிச்சிட மாட்டாங்களா அப்படின்லாம் பல தடவை அலைஞ்சிருக்கேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் யாரை பார்த்தாலும் சிரிப்பது உண்டு. பல பேர் என்னை பைத்தியம் என்று நினைப்பது உண்டு. அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு பயணம். இன்னும் நாடோடியாகத்தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். நான் பாதி நாடோடி தான் எழுதியிருக்கேன். மீதி நாடோடிகள் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வரும், கொஞ்சம் காலமாகட்டும், அதிலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.